சீமான் வந்து ஆமக்கறி சாப்பிட்டாருங்காரு. அவர் சாப்பிட்டாருன்னா சாப்பிடலாம், உனக்கு என்ன? அவர் ஆமக்கறி சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம சரி உனக்கு என்ன பிரச்சனை? அவர் இலங்கைக்கு போனான்னா போகலாம், உனக்கு என்னடா பிரச்சனை? நான் அதான் கேட்குறேன் கேள்வி, என்ன பிரச்சனை? நீ பேசாம உட்கார்ந்து உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு அடுத்தவனை கிண்டாத கிண்டுற பையன் வந்து சீமானுக்கு பிறந்தான வாண்டி கேட்கறது. அப்ப அவர் கேட்பார்ல, நாங்க கேட்போம், மற்றவங்களாம் கேட்பான்ல. ஆமா, உங்க அப்பாவுக்கு நீ பிறந்தியாடா வேற யாருக்கும் பிறந்தியாட்டு கேட்பான்ல. அப்ப திருமுருகன் காந்தி வந்து உண்மையிலே காந்தி அவன் பேரா தானா? அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு? ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் திருமுருகன் காந்தின்னு பேரை வச்சிருக்க. நீ எந்த பேரும் வச்சிருப்ப? May 17 ஒரு இயக்கம் வச்சது எதுக்காடா வச்சிருந்த நீ? நீ எதுக்காண்டி வச்சிருந்த? நான் அவனு கேட்கணும். பிரபாகரனுக்கு ஆதரவாக தானே நீங்களாம் ஆரம்பிச்சீங்கடா. ஏன்னா அந்த பிரபாகரனுக்கு போய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன திமுக காரங்க சொல்லுவாங்க, நாங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் பேசுவாங்க. கடமை இழந்துட்டாங்க திமுக, கண்ணியத்தை இழந்துட்டாங்க, கட்டுப்பாடை இழந்துட்டாங்க. இன்றைக்கு அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடை காத்துக்கிட்டு இருக்குது யாருன்னாச்சுன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். ஐயா, ஈவேரா மண்ணுங்கிறது வந்து நமக்கு வந்து எப்படி சொல்றாங்க, பெரியார் மண்ணு ஈவேரா மண்ணு ரெண்டும் ஒன்று தான் என்னங்களா. ஈவேராங்கிறது வந்து எப்படின்னு வச்சுன்னா ஈவே ராமசாமி நாயக்கர், இதுதான் அவருடைய பேர். அப்போ பெரியாருங்கிறது ஒரு கிடையாது. இவங்க பெரியாருங்கிறது பிம்பத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அப்போ பெரியார் பிம்பம் பெரியார் பிம்பம்னாச்சுன்னா நம்ம ஏதோ பெருசா இருக்குன்னு நம்ம நினைச்சது ஒன்றும் இல்லை. இப்போ பெரியார் பிம்பத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ சும்மா இருந்து சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பெரியார் பெரியார் பெரியார்னு இவனை இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்து அவர் எதுக்கு எடுத்தாலும் வெங்காயம் வெங்காயம் தான் பேசுறாரு, வாயில வரும். அந்த வெங்காயத்தை உரிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது தெரியுமா? ஒன்றும் இருக்காது. இப்போ பெரியாரை பற்றி இவங்க பேசி, இவங்களே அவங்க யார் திமுக காரங்களே பேசி, மறுபடியும் அவன் அந்த பெரியார் மண்ணை பற்றி நிறைய அந்த ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. என்ன காந்தி அவன் பேர் ஒருத்தன் பேசுறான், திருமுருகன் காந்தி. அந்த திருமுருகன் காந்தி வந்து உண்மையிலே காந்தி அவன் பேரா தானா? அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு? ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் திருமுருகன் காந்தின்னு பேரை வச்சிருக்க. நீ எந்த பேரும் வச்சிருப்ப, நீ முஸ்லீம் பேரை வச்சிருப்பா, இந்து பேரை வச்சிருப்பா, கிறிஸ்துவ பேரை வச்சிருப்பா. ஆமா, நீ பேருக்கு தகுந்த மாதிரி May 17 ஒரு இயக்கம் வச்சது எதுக்காடா வச்சிருந்த நீ? நீ எதுக்காண்டி வச்சிருந்த? நான் அவனு கேட்கணும் கேள்வி, ஏன் தெரியுமா? இது வந்து நம்ம தமிழின தலைவன், உலக தமிழக தலைவன் ஒரு இருக்கான்னு ஆச்சுன்னா பிரபாகரனுக்கு ஆதரவாக தானே நீங்களாம் ஆரம்பிச்சீங்கடா. ஏன்னா அந்த பிரபாகரனுக்கு போய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க என்ன பண்ணிட்டீங்க? பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தா May 17 இயக்கம் ஆரம்பிச்ச நோக்கம் என்ன? இன்னைக்கு எதிர்காட்டிட்டு காசை வாங்கிட்டு சீமான் வீட்டில் போய் நாங்கள் மறியல் பண்ண போறோங்க, சீமான் வீட்டில் மறியல் பண்ண போறோம்னா என்ன அங்கே என்னத்தை புடுங்க போற, உள்ள போய் மறியல் பண்ணியா அன்னைக்கு? அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். என்ன ஒருத்தருக்கு ஏன் இப்போ இதே மாதிரி மற்ற தலைவர்கள் வீட்டு முன்னெல்லாம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்காரன் மறியல் பண்ண தெரியாதா? இன்னைக்கு சீமான் ஒரு ஐக்கியட்டா போதும் 10,000 பேர் வந்துருவான். அதெல்லாம் வந்துருவாங்க. என்ன அப்படித்தானே கொள்கைக்காக இருக்கான். இப்போ இந்த ஈரோடு தேர்தலுக்கு போறாங்க. இப்போ சென்னையிலேருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. ஆமா, போயிருக்காங்கன்னு எப்படி போயிருக்காங்க தெரியுமா? ஒவ்வொரு நாள் 1000 2000 செலவழிச்சு தான் போறான். இது சொந்த பணத்தை செலவழிச்சு அங்கே தேர்தல் பிரச்சாரம் பண்றான். புரியுது? கேட்டுடுங்க. ஒரு 10 பைசா யாருக்கும் சம்பளம் கிடையாது. இதுதான் உண்மை நிலை. அதான் அடிப்படையில் ஒரு 10 வயசு பையன்லேருந்து கிட்டத்தட்ட 90 வயசு வரைக்கும் வேலை செய்றாங்க. அவங்க யார்ட்டையும் கேளுங்களா, டிசிப்ளின் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதாவது அண்ணாதுரை காலத்தோட திமுக காரங்க சொல்லுவாங்க, நாங்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் பேசுவாங்க. கடமை இழந்துட்டாங்க திமுக, கண்ணியத்தை இழந்துட்டாங்க, கட்டுப்பாடை இழந்துட்டாங்க. இன்றைக்கு அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடை காத்துக்கிட்டு இருக்குது யாருன்னாச்சுன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். எங்க இருந்தாலும் இங்கே பார்த்து நான் எத்தனையோ கூட்டத்துக்கு போயிருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியில் சீமான் கொடுத்து எத்தனை தடவை போயிருக்கேன். அங்கே எங்கேயாவது ஒரு இது இருக்கா பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? ஒரு தண்ணி குடிச்சிட்டு போனால் கூட ஒரு பாட்டில் கூட போட்டாலும் க்ளீன் பண்ணிடுவாங்க. அதை அதுக்கு ஒரு இது வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது. கேளுங்க அடுத்தால.
இப்போ சீமான் அவர்கள் நேற்று முந்தின நாள் பிரச்சாரம் பண்ணும்போது கூட ஒரு சில பேருக்கு ஒரு கோஷம் போட்டிருக்காங்க, சீமான் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் இப்போ அவங்க எதிர்கோச்சி பேசும்போது சீமானுக்கு வந்து எதிரானவர்கள்லாம் கிடையாது, கிடையாது, உண்மையிலே கிடையாது. இவங்ககிட்ட கூலிக்காண்டி அவங்க மாரடிக்கிறாங்க. யாரு? நம்ம திமுகவில் வந்து பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு இதை உண்டு பண்ணுறாங்க. இதான் உண்மை இல்லை. அங்கே மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது. ஆமாம், அவங்க என்ன 1000 2000 வாங்கிட்டு செய்கிறாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் கத்திட்டு போகிறதுக்கு 2000 3000 கொடுக்குறான். இதனால் ஒன்றும் சீமானுக்கு வந்து ஒன்றும் இதனால் ஒன்றும் இழப்பும் கிடையாது, அது ஒன்றும் இது இல்லை. வேற என்ன?
இப்போ அதாவது சீமான் அவர்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திக்கவே இல்லை, அவர்களோட புகைப்படமே எடுக்கவே இல்லை.
இது பற்றிய விளக்கம் நான் ஏற்கனவே முன்னால் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு காணையில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு என்ன ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். சீமான் வந்து அங்கே போயிருந்தாரு, அந்த சண்டை காலகட்டத்தில் போயிருந்தாரு. அவரை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு பார்த்து பேசிட்டு அவர் உட்காந்து பேசிட்டு வந்துட்டு மணிக்கணக்கில் காத்திருந்து 10 நிமிஷம் பேசிட்டு வந்துன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம என்ன இப்படி ஒன்றுக்கு வருவோம். ஆமா, இவங்க திமுக பாதையிலே போவோம். சீமான் வந்து ஆமக்கறி சாப்பிட்டாருங்காரு. அவர் சாப்பிட்டாருன்னா சாப்பிடலாம், உனக்கு என்ன? அவர் ஆமக்கறி சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம சரி உனக்கு என்ன பிரச்சனை? அவர் இலங்கைக்கு போனான்னா போகலாம், உனக்கு என்னடா பிரச்சனை? நான் தான் கேட்குறேன் கேள்வி, என்ன பிரச்சனை? நீ பேசாமல் உட்காந்து உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. அடுத்தவனை கிண்டாத, கிண்டனா அப்புறம் அசிங்கமாயிரும். என்ன அதே மாதிரி பிரபாகரனை பார்த்தாரா பார்க்கலன்னா உனக்கு என்ன? பிரபாகரன்ட்டு பேசினாரா பேசலையாங்கிறது உனக்கு என்ன ஆராய்ச்சி? அவர் பேசவே இல்லைன்னு விட, பேசினானே பேச உனக்கு என்ன? இந்த ஆராய்ச்சிலாம் உனக்கு என்னதுக்கு? சொன்னா நம்பு, இல்லைன்னா விடு. என்ன அப்படித்தானே? நீ வதந்திகளே கிளப்பி விட்டுட்டு உனக்கு அதனால என்ன ஆகுது? உன் கதையை பாரு முதல்ல. தமிழ்நாட்டில் என்ன லட்சணத்துக்கு நான் ஆட்சி நடத்துற அதை மட்டும் பாரு. பிரபாகரனை போய் பார்க்கல, அவர்கிட்ட பேசலை, அதை அந்த அந்த இது இது பண்ணா அதெல்லாம் பேசக்கூடாது. ஆனால் உண்மையை கரெக்டாக சொல்லியிருக்காங்க ஒருத்தன். முதல்ல அவர் பிரபாகரனோட இருந்த ஃபோட்டோலாம் அது பொய், நான் தான் எது கொடுத்தேன் அதை கொடுத்தேன்னா அவனே சொல்லிட்டான். அப்படிலாம் கிடையாது, உண்மைதான் அப்படிங்க. அங்கே இலங்கையே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. பிரபாகரனை சந்திச்சது உண்மை, அங்கே வந்தது உண்மை, அவர்கிட்ட பேசணும் உண்மைன்னு சொல்லிட்டான். அருணாச்சல் கேளு.
இப்போ அதாவது சீமானுக்கு எதிராக இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நிறைய ஆட்களை வந்து சீமானுக்கு எதிராக பேசுவதற்காக.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரே சீமானே பல முறை சொல்லியிருக்காரு. தன் ஒருத்தன் வளர்றான்னு தெரிஞ்சாச்சுன்னா அவன் வந்து வளர விட மாட்டான். முதல்ல வந்து எங்கள் கூட சேர்ந்துக்கணி இவன் வந்து அன்பாக கேட்பான். இல்லை முடியாது அப்படின்னாச்சுன்னா ஆட்களை வச்சு மிரட்டுவான். ஒன்று. அதுக்கு மிரட்டல பயப்படலைன்னாச்சுன்னா காவல்துறையை வச்சு மிரட்டுவான். அதுக்கு இல்லைனாச்சுன்னா கல் எடுத்து எறிவான், கலவரம் பண்ணுவான். அதுக்கு முடியாது, அந்த ஆள் வர முடியாதுன்னாச்சுன்னா பொய் வழக்கு போடுவான். இதுதான் உண்மை நிலை. இன்றைக்கி அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எத்தனை வழக்கு போட்டாலும் அவர் அசர போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட 200 வழக்கு மேலே போட்டாச்சு. நான் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். அன்னைக்கு ஒரு 80, முன்னால் ஒரு 150, 230 வழக்கிட்ட போட்டிருக்கு இல்லையா? அது ஒரு தொகுதிக்கு ஒரு வழக்குன்னு போடுங்க பாருங்களேன். ஒரு தொகுதிக்கு ஒரு வழக்குன்னா 230 தொகுதியா? 230 தொகுதியில் அவர் ஜெயிக்கணும். ஒரு தொகுதிக்கு ஒரு வழக்கு, ஒரு வழக்குக்கு ஒரு தொகுதியில் அவர் ஜெயிக்கணும். இதுதான் என்னுடைய கணக்கு. ஜெயிப்பார் கண்டிப்பாக. ஆமாம், ஏன்னா 230 வழக்குக்கு மேலே போட்டாச்சு இல்லை, பொய் வழக்கு தான் அத்தனையுமே. ஒரு வழக்கு கூட அது நிற்காது.
அப்போ அவ்வளவும் பொய் வழக்கு. கேளுங்க.
அடுத்ததான் இப்போ இந்த ஈரோடு தேர்தலோட களம் வந்து 2026 தேர்தலுக்கான களமா இருக்கும். அதாவது இப்போ வந்து நாம் தமிழர் திமுக நேரடி போட்டியா இருக்கு. இதே இது வந்து 2026லயும் இருக்குமா, இல்ல திமுக அதிமுக, இல்ல திமுக பாஜக, இல்ல திமுக தவெக இந்த மாதிரி வரும்?
அதாவது நான் என்ன சொல்லேன்னா, இடைத்தேர்தல் வேற விஷயம், 2026 பொது தேர்தல் வேற விஷயம். அன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள், சூழ்நிலைகள், கூட்டணிகள் எப்படிலாம் அமையுதுன்னு அன்றைக்கு தான் சொல்ல முடியும், இன்றைக்கு சொல்ல முடியாது. யாராலும் யோசிக்க முடியாது. நான் பெரிய அறிஞர்னு சொல்லி பேசுவோம், அது அப்படிதான் நடக்கும் இப்படிதான் நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நான் பார்த்த அனுபவத்தில் அன்றைக்கு இருக்க சூழ்நிலையை பொறுத்து தான் அதை பார்க்க முடியும். ஆனாலும் கூட திமுக படுதோல்வி சந்திக்கும், இது உண்மை. திமுக ஆட்சிக்கு வராது, இதாங்க அவங்களுக்கு வந்து இனிமே இதுக்கு மேலே ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த 1000 ரூபா கூட கொடுக்கறது கூட இப்போ இந்த பொங்கல் கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில் சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில நிறைய விதமான கருத்துக்கள்லாம் நம்ம இப்போ இந்த யூடியூப்லலாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஆமாம், அது கிண்டலாலாம் கூட போட்டிருக்காங்க. அவரு 4400 கோடி ரூபாயை வந்து கார் ரேஸ் விட்டு செலவு பண்ணிட்டாரு, நம்ம பொங்கல் கொடுக்குற காசு தான் அதான் செலவு பண்ணிட்டாரு, அதனால தான் தரலன்னு கூட நிறைய பேர்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஆமாம், என்ன இதில் என்ன ஒரு விஷயம் நான் சொல்ற கடமைப்பட்டிருக்கேன். ஒரு தலைவர்கள் பேசினாலும் சரி, அந்த தலைவருடைய கட்சி சார்பில் யார் பேசினாலும் சரி, கட்சி தலைவர் பேசினாலும் சரி, அந்த சார்புடையவர்கள் பேசினாலும் சரி, பொது கருத்துக்களை பற்றி யாரும் பேசினாலும் சரி, பொது நலத்துக்காக கருத்துக்கள் பேசினாலும் சரி, இந்த கமெண்ட் போடுறது இருக்கான் பார்த்தீங்களா, ஒருதே மட்டுமே அன்னைக்கு ஒரு இடத்துல போட்டிருக்கான், 40 தடவை போட்டிருக்கான், அசிங்க அசிங்கமாக திட்டி சீமான. இந்த மாதிரிலாம் போடாதீங்கப்பா, இது நல்லது இல்லை. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, ஆமாம், உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குது, நாளைக்கு உங்கள் நிலைமை மோசமாயிரும். அந்த கமெண்ட் போடும்போது அடுத்தவன் மனசு புண்படக்குள்ள அசிங்க அசிங்கமாக பேசாதீங்க. சீமான் மனைவி பற்றி அசிங்கமாக போடுறது, சீமானை பற்றி அசிங்கமாக போடுறது, சீமான் பிள்ளையை பற்றி பேச போடுறது, புரியுதா உங்களுக்கு? சீமான் பையன் வந்து சீமானுக்கு பிறந்தான வாண்டி கேட்கறது. அப்போ அவர் கேட்பார்ல, நாங்கள் கேட்போம், மற்றவங்களாம் கேட்பான்ல, ஆமாம் உங்கள் அப்பாவுக்கு நீ பிறந்தியாடா வேற யாருக்கும் பிறந்தியாடி கேட்பான்ல, அப்போ நீ எங்கே மூஞ்சி எங்க கொண்டு போய் பண்ணி கேட்பான்ல. அதெல்லாம் கேட்கக்கூடாது, தவறாத கேட்கக்கூடாது. ஆமாம், நல்லது செய்தால் நல்லதுன்னு, தவறுனா சுட்டி காட்டு, தவறு யார் வேணாலும் சுட்டி காட்டலாம். இப்படி அசிங்க அசிங்கமாக இந்த கமெண்ட் போடுறதெல்லாம் அதை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். காவல்துறை வந்து சைபர் கிரைம் மூலமாக அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் இது வந்து இப்படியே தொடர்ந்து போயிட்டா ரொம்ப அசிங்கமாயிரும். யாரையும் வரமுறை இல்லாமல் பேசுவோம் அவ்வளோ வரையுமே. வயசுக்கு, அதாவது 20 வயசுக்காரன் பேசலாம், ஒரு 20 வயசு 25 வயசு தான் ஒரு சின்ன பையன் இருக்கும், அவன் பார்த்து சீமானை பார்த்து அசிங்க அசிங்கமாக பேசலாம். அவர் வயசு என்ன, இவர் வயசு என்ன, புரியுதா? அந்த மாதிரி கமெண்ட் போடலாம், கமெண்ட் போட தப்பு இல்லை. அதனால இப்படிலாம் போடுறது ரொம்ப அசிங்கம் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி இல்லையா நீங்கள் சைபர் கிரைம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவன் நம்பரை வச்சு பிடிங்க, என்ன அப்படி தானே?
இல்ல அப்போ அப்படி இருந்தாலுமே இப்ப திமுகக்கு எதிராக பேசுறவங்களை தான் அவங்க பிடிக்கிறாங்க.
யாரு?
திமுக ஆட்சியில இருக்கிறதுனால திமுகக்கு எதிராக யார் பேசுறாங்களோ அவங்கள உடனே பிடிச்சிடுறாங்க.
ஆமா
இது மற்ற தலைவர்களுக்கு எதிராக
ஆமா, அதுதானே சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்றோம். சட்டம் ஒழுங்கு இல்லைங்க, எங்க இருக்குன்னு சொல்றீங்க? அதாவது சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தாச்சுன்னா, இப்போ ஒரு சாதாரணமா ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க, கருணாநிதியை பற்றி பாட்டு பாடுறாங்க.
புரியுதா உங்களுக்கு? ஒரு பாட்டு ஏதோ அவதூறுனாங்க, அவதூறுலாம் கிடையாது. ஏற்கனவே ஜெயலலிதா பீரியடில் பாடுனது, ஏடிஎம்கே பீரியடில் அவங்க எல்லாரும் பாடினாங்க. அதை பாடுனதை இவர் திரும்ப சொல்றாரு, இவர் பாடி காட்டுறாரு. அந்த கூட்டத்தில் பேசுனது வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பேசுறாரு. இந்த மாதிரி அதை வந்து நான் அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி முன்னாலெல்லாம் இது பண்ண, இந்த மாதிரி நான் பாடி காட்டுறேன்னு சொல்லி, இது நாங்கள் பாடலை, ஏற்கனவே இது முன்னால் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ஆமாம், அவர் இருக்கிறது எங்கே இருக்காரு? தென்காசியில் இருக்காரு, திருநெல்வேலி மாவட்டம் பக்கம். ஆமாம், இங்கே அதை நடவடிக்கை எடுக்கிற யாரு அப்படின்னாச்சுன்னா திருச்சி எஸ்பி. தென்காசியில் வந்து தென்காசி மாவட்டத்தில் எஸ்பி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. திருநெல்வேலி மாவட்டத்தில் எஸ்பி இருக்காங்கல்ல, இருக்காங்கல்ல. அந்த பகுதியில் உள்ள டிஐஜி இருக்காங்களா? தென் பிராந்திய டிஐஜி இருக்கார்ல. அதே மாதிரி அந்த பகுதியில் உள்ள மதுரையில் ஐஜி இருக்கார்ல. ஏன் இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? இவர் திருச்சிக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? தென்காசியில் இருக்கவருக்கு திருச்சியில் என்ன சம்பந்தம்? திருச்சியில் அவர் பேசலைல்ல. அது இதெல்லாம் வன்மமாக செய்கிறது தான் அவர். அந்த ஐபிசி அதிகாரி இப்போ பண்ணதெல்லாம் ரொம்ப வன்மமான இது. அது ஆமாம், ரொம்ப கொடூரமாக ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சிக்காரமாக தான் அவர் பண்ணிட்டார் அன்னைக்கு. அது ரொம்ப தப்பு. சரி, அவர்கிட்ட இருந்து அந்த செல்போனை பறிமுதல் பண்ணாங்க. அது ஒரு செல்போனுங்கிறது வந்து சாதாரணமாக தனிப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கு. நம்ம அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஒரு செல்போனை பிடிங்கி அதை வந்து அதை அத்துமீறி அதை நுழைஞ்சு அது உள்ளே எடுத்து கிண்டி பார்க்கறலாம் இது இல்லை. சரி, நீ பார்த்தீங்களா, பார்த்து அந்த தேவையில்லாத யார்கிட்ட கொடுத்தீங்க? உண்டு யார்கிட்ட? திமுக காரன்ட்ட கொடுத்துட்டீங்களே, கொடுத்து அவ்வளோ வெளியே போட்டு அசிங்கப்படுத்தி அது என்ன அது? அதை வெட்டி ஒட்டி சேர்த்து அதெல்லாம் மேலே பண்ணலாங்கல்ல. அப்போ இது வந்து என்னன்னாச்சுன்னா, எதிர்கட்சிக்காரன் நான் பண்ணுறான், இந்த திமுக காரனா அதை பண்ண மாட்டான். சரி, திமுக காரன் எதை பண்ணாலும் இன்னைக்கு பண்ணுவான், நாளைக்கு ஒரு ஆட்சி மாறும்போது பிடிப்பான்ல, அப்புறம் அவனை வந்து கேட்பான்ல அவ்வளோ. இதுக்கெல்லாம் பதில் இருக்குல்ல. இப்போ மேலே ஆண்டவன்ட்டு ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் கேட்பான்ல, ஏடா கடைசி நேரத்தில் ஒரு சாக போகிற நேரத்தில் கூட அவன் கேட்பான், ஏடா நீ இன்னென்ன பாவங்கள்லாம் செய்த, அதான் இப்படி நீ அழிஞ்சிக்கிட்டு இருக்க இருந்த அப்படின்னு கேட்பான். அதே மாதிரி ஒரு ஆட்சிகள் மாறும்போது தன்னால் அந்த இதில் வரும், கேட்பாங்க, கண்டிப்பாக வரும். ம்.